நம்ம விசிட் பண்ணுற மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு கோயில் தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ரெண்டு மூணு கோயில் இருக்கிறதுனால அதை எல்லாத்தையுமே அவங்க கவுண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ எட்டாவதாட்டு இந்த கோயிலை நம்ம விசிட் பண்ண போகிறோம்.
எட்டாவது விசிட் பண்ண போகிறது இந்த கோயில் தான். இது என்ன கோயில்னு நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
நம்ம இப்போ எட்டாவது விசிட் பண்ண போகிற கோயில் வந்து லக்ஷ்மண டெம்பிள். இது வந்து தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது பட்டு காலகட்டத்தில் கட்டியிருக்கிறாங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் லக்ஷ்மண டெம்பிள்.
வாங்க நம்ம இப்போ லக்ஷ்மண டெம்பிளுக்குள்ளே போகலாம்.
இந்த பில்லர் எல்லாமே அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச் பாருங்கள், ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கோயில் உள்ளே போயிடலாம். இங்கே பாருங்கள், அவங்களோட போர்க்கலைகளை பற்றின சிற்பங்கள் இங்கே இருக்குது. உள்ள ஏற்கனவே கைடு, டூரிஸ்ட் அதெல்லாம் இருக்கிறாங்க. இதோட மேற்கூரை பாருங்கள். இதுதான் லக்ஷ்மணன் கோயில். இந்த கோயிலே உள்புற சுற்றுச்சுவர்லேயே பாருங்க, எவ்வளோ அழகான சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது உள்புற கோயில், வெளிப்புறம் வெளில இருக்குது. சிற்பங்களை வெளியிலேருந்து வெளிச்சம் வர்றதுனால நமக்கு அந்த சிற்பம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே தெரியுது. எல்லா இடத்துலையும் வெளிச்சம் இருக்காது. பாருங்க எவ்வளோ அழகான கலை வேலைப்பாடுகள். இங்கே கல்லுலேயே ஒரு படிக்கட்டு செதுக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க, கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. இது நரசிம்ம அவதாரத்துக்கு உள்ளது. நம்மளோட அந்த கட்டடக்கலைக்கான ஒரு இது பாருங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இசைக்கருவிகளை மீட்டுறது மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அதிகமாட்டு குதிரை, யாழி இந்த மாதிரி உள்ள சிற்பங்கள் நிறையாவே இருக்குது. பாருங்க, இந்த சிலையோட முகம் வந்து குதிரை முகம்.
குதிரையில் பயணம் பண்ணுற மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. பொதுவாக மேலே சிற்பங்கள்லாம் சேதமடையாமல் நல்லாவே இருக்குது. ஆனால் வெளிச்சம் இல்லைனாலும் நமக்கு அது சரியாக பார்க்க முடியலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பில்லருக்கு மேலே இருக்க இந்த சிற்பத்தை பாருங்கள். நம்ம பார்க்குறது லட்சுமணன் டெம்பிளோட வெளிச்சுவரோட அமைப்பு பாருங்கள். வெளிச்சுவர் நம்ம கோயில் மேலேருந்து அந்த கோபுர அமைப்பை பாருங்கள். இது எல்லா கோயில்லையுமே இதே மாதிரி தான் இருக்குது. சிற்பங்களில் தான் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. எல்லாமே ஒரே கட்டிடக்கலை தான். சரி, இந்த சுவர்களில் இருக்கிற சிற்பங்களை நம்ம பார்ப்போம். இதில் அதிகமாக யானையோட சிற்பங்கள் தான் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் யானையை வச்சு நிறைய போர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். லக்ஷ்மணன் கோயிலையும் சிற்பங்களுக்கு எந்த பஞ்சமுமே இல்லை. இதை பாருங்க. பொதுவாக எல்லா கோயிலோட சைடில் ஒரு ப ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சிற்பங்கள் அதிகமாக இருக்குது பாருங்க. பொதுவாக இதுதான் அந்த வெளிப்புற சுவர். இந்த லக்ஷ்மணன் டெம்பிளில் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் பூரா இந்த மாதிரி யானைகள் தான் அதிகமாட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் யா இந்த ஒரு சுற்று ஃபுல் சுற்று வட்டாரமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யானை தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குங்க. சிலது வந்து உடஞ்சிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக யானையோட சிற்பங்கள் தான் இந்த பக்கத்தில் இருக்குது. சிற்பத்தை பாருங்க, ரெண்டு யானை ஒன்னோடு ஒன்று சண்டை போடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த இங்கே ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. ஒரு பெண் நாட்டியம் ஆடுறாங்களா இல்லை அவங்க காலில் ஏதாவது பிரச்சனையா, ஒருத்தர் அதை பார்க்குற மாதிரி, அவர் வைத்தியராணி தெரியல, அவர்கிட்ட ஒரு பேகு கூட இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட கலைகளை வந்து அவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருக்கிறாங்க. எவ்வளோ தத்ரூபமாக சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். இந்த யானையை பாருங்க, இந்த யானையை பாருங்க, ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. இந்த யானையை பாருங்க, ஒவ்வொரு யானைக்கும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இது லக்ஷ்மணன் கோயிலோட இன்னொரு பக்கம். நீங்கள் அந்த பக்கம் உள்ள சிற்பங்கள் பார்த்தீங்க, அதே மாதிரி இது இந்த அடுத்த பக்கம்.
சரி, இப்போ நம்ம லக்ஷ்மணன் கோயில் விசிட்டு நம்ம முடிச்சாச்சு. இனி இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ரெண்டு கோயில் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு இதோட அங்கே உள்ள விசிட்டை முடிச்சிடலாம்.
லக்ஷ்மணன் டெம்பிளை முடிச்சிட்டோம். அது பக்கத்தில் ஒரு கோயில் வந்து இருக்குது. அந்த கோயிலில் வந்துட்டு ஒரு யானை மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ அது என்ன கோயில் அப்படின்னு பார்ப்போம்.
வராக டெம்பிள். வராகம் அப்படின்னா பன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. பன்றி வடிவத்தில் இருக்குது. வாங்க நம்ம அந்த வராக டெம்பிளும் விசிட் பண்ணிடுவோம். அடேங்கப்பா, மேல் பிரகாரம் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. பூ வேலைப்பாடுகள். இது அதோட வாய்ப்பகுதி. இதை ஃபுல்லாக சுற்றி எவ்வளவு சிற்பங்கள் இருக்குன்னு பாருங்க. அடேங்கப்பா, எவ்வளோ சின்ன சின்ன வேலைப்பாடுகள் பாருங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த வராகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் டெம்பிள் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது லக்ஷ்மணன் டெம்பிள். லக்ஷ்மணன் டெம்பிளுக்கு எய்த்தாப்புல சைடில் இருக்குது. இங்கேருந்து லக்ஷ்மணன் டெம்பிள் எல்லாம் பார்க்குறது, அது மட்டும் இல்லை இந்த ஃபுல்லாக Khajuraho கோயில்களை பார்க்குறது வந்து வியூஸ் செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வராக கோயிலோட வெளித்தோற்றம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து Khajuraho கோயிலில் இருக்க லக்ஷ்மணன் டெம்பிள், வராகன் டெம்பிள். அங்கே முன்னே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வநாதர் டெம்பிள். டோட்டல் கேம்பஸ் இதுதான். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து டோட்டலாக இருக்கக்கூடிய மொத்த இருபத்தி ரெண்டு கோயில்களோட அந்த ஏரியா தான்.